அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணால் பிறையை பார்த்து மாதத்தை முடிவு செய்யும் கருத்தில் உள்ளவர்கள் பிறையை எப்படி பார்ப்பது, எந்த நேரத்தில் பார்ப்பது, எந்த திசையில் பார்ப்பது போன்ற விவரங்களுடன் பிறையை பார்க்க அணுகினால் சரியான முறையில் பிறையை பார்க்க வசதியாக இருக்கும். பிறை பார்க்க விரும்புபவர்களுக்கு விவரங்களுடன் வழிகாட்டும் விளக்க வீடியோ தான் இது. பொதுவான தகவல்களை முதல்ல நம்ம அறிஞ்சுக்குவோம். சந்திரன் பூமியை சுற்றி வருது, சந்திரனும் பூமியும் சேர்ந்து சூரியனை சுற்றி வருது. இது வந்து கோள்களின் சுழற்சி, பொதுவாக நாம் அறிந்து வைத்திருக்கக்கூடிய தகவல் தான். இருந்தாலும் பூமியிலிருந்து நம்முடைய பார்வைக்கு இந்த சுழற்சி எப்படி இருக்கும் அப்படின்னா, கிழக்குல சூரியன் உதித்து மேற்குல மறைவதாக இருக்கும். சூரியன் உதிக்கிறதும் இல்லை, மறைவதும் இல்லை. நீங்க அந்த கோள்களுடைய சுழற்சி அதை மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா, இருந்தாலும் பூமியில நம்முடைய கண் பார்வைக்கு இந்த சுழற்சி எப்படி இருக்குதுன்னா, கிழக்குல உதிக்கும், மேற்குல மறையும். இந்த கிழக்குங்கிறதுல இடது பக்கம் வலது பக்கம்னு அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும். பொதுவாக கிழக்குல உதித்து மேற்குல மறையக்கூடியதா இருக்கும் சூரியன். எப்படி சூரியன் உதித்து மறைகின்றதோ அதே மாதிரி தான் சந்திரனுமே வந்து உதித்து மறையும். இப்ப சூரியன் வந்து பிரகாசமாக வெளிச்சத்தை வெளிப்படுத்துறதுனால அது வந்து நமக்கு நல்லா நம்ம பார்க்கறதுக்கு நல்லா தெரியுது. சந்திரன் வந்து அப்படி இல்லை, சூரியன்றிருந்து ஒளியை வாங்கி பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. குறிப்பாக முதல் பிறை அப்படின்னு எடுத்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு குறைவான வெளிச்சத்தை தான் அது வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி காட்டுது. அதனால வந்து நம்ம பிறை பார்க்கக்கூடிய நாள் அன்னைக்குமே வந்து காலையில சந்திரன் உதித்து மறைய தான் போகுது. பகல் நேரத்துல ஏன் நம்மளால அந்த சந்திரனை பார்க்க முடியல அப்படின்னா, சூரியனுடைய வெளிச்சம். சூரியனுடைய வெளிச்சம் இருக்கிறதுனால தான் நம்மளால வந்து சந்திரனை பகல் நேரத்துல பார்க்க முடியறது இல்லை. அப்ப சந்திரனை வந்து நம்ம பார்க்கணும்னா, அதாவது அந்த பிறையை பார்க்கணும் அப்படின்னா, சூரியன் மறைந்த பிறகு ஒரு இருள் பரவும், அதுலதான் வந்து நம்ம சந்திரனை பார்க்க முடியும். இது நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நட்சத்திரங்கள் பகல் நேரத்துல வந்து நம்ம தலைக்கு மேலதான் இருக்கும், பார்க்கக்கூடிய வானத்துல தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம கண் பார்வைக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா சூரியனுடைய வெளிச்சம். இப்ப சூரியன் வந்து மறைய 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 பார்த்தீங்கன்னா இருள் பரவும். இருள் பரவ பரவ பார்த்தீங்கன்னா அந்த அந்த நட்சத்திரங்கள்லாம் வந்து நம்ம கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதே மாதிரிதான் தெரியும். இதே மாதிரி இரவு வானத்துல நீங்க பார்த்தீங்கன்னா தெரிய ஆரம்பிக்கும். திடீர்னு நட்சத்திரங்கள் வந்து வருவது கிடையாது. நட்சத்திரங்கள் வந்து பகல் நேரத்திலையும் சரி இரவு நேரத்திலையும் சரி நம்ம வானத்தை பார்க்கக்கூடிய வானத்துல இருக்க தான் செய்யுது. நம்மளால ஏன் பார்க்க முடியல அப்படின்னா சூரியனுடைய வெளிச்சம். சூரியனுடைய வெளிச்சம் மறையும் பொழுது, இருள் பரவும் பொழுது நம்ம வானத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் மட்டும் இல்ல, நட்சத்திரங்கள், கோள்கள், ஜூபிட்டர் நீங்க பார்க்கலாம், மார்ஸ் பார்க்கலாம், வீனஸ் பார்க்கலாம், இப்படி கோள்களையும் பார்க்கலாம், நட்சத்திரங்களையும் பார்க்கலாம், வெறுங்கண்ணாலையும் பார்க்கலாம். அதே மாதிரிதான் சந்திரனும். அப்ப சந்திரனும் உதித்து மறைந்தாலும் பகல் நேரத்தில் நம்மளால் சந்திரனை பார்க்க முடியாது. சூரியன் மறைந்து அந்த இருள் பரவ ஆரம்பிக்கக்கூடிய நேரத்துல தான் நம்மளால சந்திரனை பார்க்க முடியும். அதனால வெறும் கண்ணால் பிறையை பார்ப்பது அப்படிங்கிறதுல இது ஒரு முக்கிய அம்சம். சூரியன் மறைந்து சில நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் மறையக்கூடிய அந்த ஒரு சூழல்ல மட்டும்தான் நம்மளால வந்து அந்த அந்த சந்திரனை அல்லது பிறையை பார்க்க முடியும். இது ஒரு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. இப்ப இந்த அடிப்படையில கண்ணால் பிறை பார்ப்பது அப்படின்னா நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய தகவல்கள் வந்து சூரிய மறைவு, சந்திரன் மறைவு. சூரியன் எத்தனை மணிக்கு மறையுது, சந்திரன் எத்தனை மணிக்கு மறையுது. சூரியன் மறைந்து சில நிமிடங்களுக்கு பிறகு சந்திரன் மறையும் பொழுது மட்டும்தான் நம்மளால பிறையை பார்க்க முடியும். அடுத்த ஒரு கூடுதல் தகவல் என்ன அப்படின்னா, இப்போ வந்து சூரியன் மறையுதுல, இந்த சூரியன் மறைவு அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு நாளும் சில சில வினாடிகள் முன்ன பின்ன இருக்கும். அதாவது ஒரே நேரத்துல மறையாது, ஒரு சில வினாடிகள் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் அது வினாடிகள்ல தான் இருக்கும். உதாரணத்துக்கு நான் ஜனவரி மாதம் டேட்டாவை எடுக்கிறேன், அது உங்களுக்கு பார்க்க விசிபிளா இருக்கும். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் டேட்டா எடுத்தீங்கன்னா சூரிய மறைவு இப்போ ஜனவரி 1ன்னா வந்து 5:53, ஜனவரி 2 வந்து 5:54, மறுபடியும் 5:54, திருப்பி ஜனவரி 4 5:55. இப்போ பாருங்க, சூரியன் மறையுது, ஆனால் தினம் தினம் அந்த மறையக்கூடிய நேரத்துல சின்ன வேறுபாடு இருக்கு. அதனால நமக்கு பெருசா அது கண்ணுக்கு தெரியாது, வினாடிகள்ல இருக்கும். இப்ப ஜனவரி மாசம் எடுத்தீங்கன்னா இதனுடைய வேறுபாடு ஒரு பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும், ஒரு 30-40 வினாடிகள் வந்து கூடுதலாக இருக்கு. ஒவ்வொரு நாளும் போகும்பொழுது கூடுதலா இருக்கு. இது வந்து குறைவாகவும் இருக்கும். அது எல்லாமே வந்து அந்த காலங்களை பொறுத்து மாறும். இப்ப இந்த மாசம் எடுத்தீங்க அப்படின்னா, மார்ச் மாசம் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான வினாடி தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு மார்ச் 3ஆம் தேதி 6:18க்கு சூரியன் மறையுது. மார்ச் 12ஆம் தேதி தான் 6:19. இப்போ ஒரு நாளைக்கு என்ன ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் அவ்வளோதான் வித்தியாசம் இருக்கும். ஸோ பொதுவாக இந்த சூரியன் மறையிறது அப்படிங்கிறது வந்து வினாடிகள்ல தான் இருக்கும் வேறுபாடு. அதாவது சூரியன் மறையிறதுலையுமே வந்து வேறுபாடுகள் இருக்கும், அது வினாடிகள்ல இருக்கும். ஆனால் சந்திரன் அப்படி இல்லை. சந்திரன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் மறைவிற்கும் வந்து ஏறக்குறைய 52 நிமிஷம், 55 நிமிஷம், 57 நிமிஷம் அந்த மாதிரியான அதாவது நியர்லி 1 hour ஒவ்வொரு நாளுக்குமான வித்தியாசம் வந்து ஒரு மணி நேரத்துக்கு நெருக்கமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு மார்ச் 1ஆம் தேதி வந்து 7:40க்கு சந்திரன் மறைஞ்சிருக்கு. இதுதான் வந்து நம்ம எல்லாரும் பிறை பார்த்த தினம், முதல் பிறை, இந்த ரமலான் மாதத்துக்கான முதல் பிறை. இதே மார்ச் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 8:37, உங்களுக்கு ஏறக்குறைய 57 நிமிஷம் வித்தியாசம். அதாவது இன்னைக்கு சந்திரன் மறையிற நேரத்துக்கும் அடுத்த நாள் சந்திரன் மறையிற நேரத்துக்குமே 57 நிமிஷம் வந்து வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த ஒரு டிஃபரன்ஸை புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாமே நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தகவல்கள். இந்த அடிப்படையில வெறும் கண்ணால் பிறையை பார்ப்பதற்கான சூழல் அது வந்து ரெண்டு ஃபேக்டர்ஸ் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து நான் சொன்ன மாதிரி சூரியன் மறைந்து எவ்வளவு நேரத்திற்கு பிறகு சந்திரன் மறையுது, அந்த இடைவெளி. ஏன்னா சூரியன் மறையணும், மறைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு இருள் பரவணும், இருள் பரவும் பொழுதுதான் நம்மால் வந்து அந்த அந்த பிறையை, சந்திரனை, குறிப்பாக முதல் பிறையை நம்ம பார்க்க முடியும். அப்ப இந்த இடைவெளி. ரெண்டாவது என்ன அப்படின்னா, சந்திரனுடைய ஒளிரக்கூடிய திறன், இந்த இலுமினேஷன் அப்படிம்பாங்க, ஒளிர்வு திறன். ஏன்னா அந்த ஒளியை வாங்கி பிரதிபலிக்குதுல்ல, அப்ப அந்த பிறையினுடைய அளவு, நம்முடைய வார்த்தையில சொல்வதாக இருந்தால் பிறையினுடைய அளவு. அப்ப இந்த பிறையினுடைய அளவு, இலுமினேஷன், சூரியன் சந்திர மறைவிற்கான இடைவெளி, இதை வச்சுதான் வந்து நம்ம பிறை வந்து பார்க்கக்கூடிய சூழல் இருக்குமா இல்லையா அப்படிங்கிறத வந்து நம்மால் அறிந்து கொள்ள முடியும். உதாரணத்திற்கு வரக்கூடிய ஷவ்வால் மாத பிறையை பற்றி பார்ப்போம். இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நமக்கு தேவையான தகவல்கள் வந்து சூரிய மறைவு மற்றும் அந்த சந்திர மறைவு நேரம், அந்த இடைவெளி. இப்ப நம்ம வந்து மார்ச் 1ஆம் தேதி முதல் பிறை நம் அனைவருக்குமே தென்பட்டது. அந்த அடிப்படையில பாத்தீங்க அப்படின்னா மார்ச் 30ஆம் தேதி வந்து பிறை தேடக்கூடிய நாளாக இருக்கும். ஏன்னா 29 நோன்பு முடிஞ்சிருக்கும். அந்த 30ஆம் தேதி மகரிப்ல நம்ம எல்லாரும் பிறை தேடுவோம். இப்ப அன்னைக்கு சூரியன் மறையிறது 6:20. அன்னைக்கு சந்திரன் மறையக்கூடிய நேரத்தை பார்ப்போம். மார்ச் தான் அது. மார்ச் 30ஆம் தேதி சந்திரன் வந்து 7:19க்கு மறையுது. ஏறக்குறைய இடைவெளி வந்து 1 மணி நேரம் அப்படின்னு சொல்லலாம். 59 நிமிஷம் எக்ஸாக்டா சொல்றதா இருந்தா 59 நிமிடங்கள். அப்ப சூரியன் மறைந்து 59 நிமிடங்களுக்கு பிறகுதான் சந்திரன் மறையுது. ஏறக்குறைய 1 மணி நேரம் வச்சுக்கோங்களேன், தோராயமா சொல்றேன். இப்ப சூரியன் மறைஞ்சு 1 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் சந்திரன் மறையுது. இது வந்து நம்ம பார்வை வெறும் கண்ணால் பிறையை பார்ப்பதற்கு ஒரு தகுந்த நேரம் தான் இது. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபேக்டர் சொன்னேன், அதனுடைய ஒளிர்வு தன்மை, இலுமினேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. 1.1% இருக்கு. இப்போ 1% அப்படிங்கிறதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வெறும் கண்ணால் பிறை பார்ப்பதற்கான அந்த அளவுக்கு அந்த அளவை அடைஞ்சிருச்சு. சந்திரன்ல சூரியனுடைய வெளிச்சம் படுறதுங்கிறது ஒண்ணு. நாம் வெறும் கண்ணால் பார்க்கணும்னா அது குறிப்பிட்டத்தக்க அளவிற்கு அந்த வெளிச்சம் பரவி இருக்கணும். இப்போ அதுல வந்து பாத்தீங்கன்னா 0.8ல இருந்து 0.8% நீங்க இருக்கக்கூடிய அந்த ஒளியின் அளவு, பிறையின் அளவு அப்படின்னே சொல்லலாம். மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக நான் சொல்றேன். பிறையின் அளவு 0.8% இருந்தாலே நம்ம வெறுங்கண்ணால் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கும். இப்போ அந்த வகையில 1% அப்படிங்கிறதே வந்து வெறும் கண்ணால் பார்ப்பதற்கு ஒரு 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 சாதகமான ஒரு அம்சமாக தான் நான் பார்க்கிறேன். ஸோ அப்போ இந்த ஷவ்வால் மாத பிறை பார்க்கக்கூடிய ஷவ்வால் மாத பிறை 30 அன்று நாம் பார்க்கும் பொழுது தெரிவதற்கு ஒரு நல்ல சூழல் இருக்கு அப்படிங்கிறதான் வந்து நம்ம இதுல இருந்து அறிந்து கொள்ள முடிகின்றது இன்ஷா அல்லாஹ். இதுல இன்னொன்னு சொல்றேன், தெரிவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் நாம கண்ணால பிறையை பார்த்தா மட்டும்தான் மாதத்தை வந்து நம்ம பூர்த்தி செய்யணும். தெரிவதற்கு வாய்ப்பு இருக்கு, 1 மணி நேரம் இருக்கு, 1.1% இருக்கு, ரெண்டுமே வந்து ஒரு சாதகமான அம்சம் தான். இருந்தாலும் நாம வந்து அன்னைக்கு பிறை பார்க்கணும். 30ஆம் தேதி அன்னைக்கு பிறை பார்த்து கண்ணால் பார்த்து வந்து நாம் நம்முடைய வெறும் கண்ணால் பிறையை பார்த்தால் மட்டும்தான் மாதத்தை நம்ம வந்து நிறைவு செய்யணும். இல்லை, அதாவது பிறை தெரிவதற்கான சாதகமான சூழல் இருந்தும் வேற வானிலை காரணமாக மேகங்கள் மறைக்கலாம், அதே மாதிரி வளிமண்டலத்தினுடைய அடர்த்தி அது மூலியமாகவுமே வந்து மறைக்கப்படலாம். இப்படி பல காரணங்கள் இருக்கு.
சந்திரன் பிறை மறைக்கப்படுவதற்கு. அதன் காரணமாக மறைக்கப்பட்டுருச்சு அப்படின்னா, அதாவது தெரிவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருந்தும் நம்ம வெறுங்கண்ணால் நம்மால் பார்க்க முடியலைன்னா அது வந்து நம்ம மாதத்தை 30ஆக தான் பூர்த்தி செய்யணும். இது ஒரு கூடுதல் தகவலாக சொல்லிக்கிறேன். இன்னும் இதை கொஞ்சம் நம்ம விரிவா தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, ரமலான் மாத பிறை இருக்குல்ல, ரமலான் மாதம் இந்த ரமலான் மாதத்தினுடைய பிறை வந்து எல்லாருமே பார்த்தோம். அதை ஏன்னா அதை பத்தி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதை மையப்படுத்தி சில கூடுதல் தகவல்களை சொல்றேன். இப்ப பிப்ரவரி 28க்கு போயிடுவோம். பிப்ரவரி 28 வந்து பிறை தெரியல. பிப்ரவரி 28 ஏன் தெரியல அப்படிங்கிறத பார்ப்போம். பிப்ரவரி 28 பார்த்தீங்கன்னா 6:17 சூரியன் வந்து 6:17க்கு மறையுது. சந்திரன் வந்து 6:43க்கு மறையுது. அப்ப ஏறக்குறைய இடைவெளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 நிமிஷம் தான் இருக்கு. அதாவது சூரியன் மறைந்து 26 நிமிடத்துல சந்திரன் மறையுது. அதனுடைய ஒளிர்திறன் இலுமினேஷன் பார்த்தீங்கன்னா 0.1% தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல வந்து பிறை தெரியறதுக்கு எந்த வாய்ப்பும் இல்லை. ஏன்னா 26 நிமிஷம் இருக்கு, ஏன் தெரியல அப்படின்னா, பொதுவாக வந்து இப்போ ஒரு சூரியன் மறையுதுன்னு வைங்களேன், மறைஞ்ச உடனே இருள் பரவாது, சில நிமிடங்கள் எடுக்கும். எடுத்ததுக்கு அப்புறம் தான் அப்படியே இருள் பரவ ஆரம்பிக்கும். இது வந்து தோராயமாக 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் சூரியன் வந்து இருக்கு அப்படின்னா அது மறைந்து ஒரு 15 அல்லது 20 நிமிடத்துல, ஒரு 15 நிமிடம் வச்சுக்கோங்களேன், 15 அல்லது 20 நிமிடம் அந்த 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 டைம் ஃப்ரேம்ல தான் இருள் வந்து நல்ல ஒரு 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 பரவ ஆரம்பிக்கும். நம்ம அந்த நட்சத்திரங்கள், இன்ன பிற கோள்கள் இதெல்லாம் பார்க்கறதுக்கான ஒரு வாய்ப்புள்ள ஒரு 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 நேரமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது என்ன அப்படின்னா, சந்திரன் இருக்குல்ல, சந்திரன் வந்து அடிவானத்தை அடைஞ்சிருச்சு அப்படின்னா வெறும் கண்ணால பார்க்க முடியாது. இதுல வந்து இது ஒரு சிமுலேஷன் தான். இதுல வந்து இப்போ உதாரணத்துக்கு நான் அந்த ஷவ்வால் மாதத்தினுடைய பிறையை பார்ப்பதற்கான அந்த நாளுக்கு போறேன். 30ஆம் தேதி, மார்ச் 30ஆம் தேதிக்கு போறேன். இப்போ வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், மூன் செட்டு சந்திரன் வந்து 7:19க்கு தான் மறையுது. இருந்தாலும் அடிவானத்தை அது அடையுதுன்னு வைங்களேன், இன்னும் மறையலை, அடிவானத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னா அப்போ வந்து நம்மளால சந்திரனை வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. தொலைநோக்கியை கொண்டு பார்க்கலாம். இப்போ சவுதி அரேபியா மாதிரி நாடுகள் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தொலைநோக்கி வச்சிருக்காங்க, பவர்ஃபுல் டெலஸ்கோப் வச்சிருப்பாங்க, அதை வச்சு பார்ப்பாங்க. வெறும் கண்ணால் பார்ப்பது அப்படிங்கிறது அடிவானத்தை அடைந்த பிறையை வந்து உங்களால் வெறும் கண்ணால பார்க்க முடியாது. இப்போ அந்த வகைக்கும் நீங்க ஒரு 15-20 நிமிஷம் அந்த மாதிரி ஒரு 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 நேரத்தை ஒதுக்கிக்கலாம். அப்போ பொதுவா சூரியன் மறைஞ்சு 35லேருந்து 40 நிமிட 45 நிமிடங்களுக்கு மேல, 35 minutes to 45 minutes வச்சுக்கோங்களேன். சூரியன் மறைந்து ஏறக்குறைய 35லேருந்து 45 நிமிஷம் அதுக்கு அப்புறம் சந்திரன் மறைந்தால் மட்டும்தான் நம்மால வந்து வெறும் கண்ணால் பிறையை பார்க்க முடியும். நான் திருப்பி சொல்றேன், வெறும் கண்ணால் பிறையை பார்ப்பது அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்தியல் அடிப்படையில் தான் இந்த தகவலை சொல்றேன். இப்போ வந்து தொலைநோக்கி மூலமாக பார்ப்பதுன்னா இந்த நிமிடங்கள் எல்லாமே மாறும். வெறும் கண்ணால் பார்ப்பது அப்படின்னா இந்த 35லேருந்து 45 நிமிடம் வந்து தேவைப்படும். இதே நீங்க தொலைநோக்கி அப்படின்னா நிமிடங்கள் இன்னும் குறைய வாய்ப்பு இருக்கு. ஆனால் இருந்தாலும் நம்ம யாரும் தொலைநோக்கியில பார்க்கறது இல்லை, வெறும் கண்ணால் பார்ப்பதை தான் நம்ம வந்து விரும்புறோம். ஆகவே இந்த 35லேருந்து 45 நிமிடங்கள் அப்படிங்கிற அந்த கேப் இருக்கும். அப்ப பிப்ரவரி 28ல பாத்தீங்கன்னா 26 நிமிஷம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மி.
ஏன்னா அப்பதான் இருள் பரவ ஆரம்பிச்சிருக்கும். அந்த நேரத்துல சந்திரன் வந்து அடிவானத்துக்கு போயிருக்கும். அதனால நிச்சயமாக நம்மால் என்ன பண்ண முடியாது, பிறை வந்து தென்படுவதற்கு எந்த சாத்தியக்கூறும் இல்லை. அதனாலதான் வந்து பிப்ரவரி 28 வந்து பிறை வந்து சுத்தமா தெரியவே இல்லை, யாருக்குமே தெரியல. இப்போ மார்ச் 1 எடுத்துக்கோங்களேன். மார்ச் 1 தான் நம்ம எல்லா அனைவருக்குமே வந்து முதல் பிறை மார்ச் 1ஆம் தேதி தான் நம்ம அனைவருக்குமே தெரிந்தது. இப்போ அது அந்த அந்த டேட்டாவை பார்ப்போம். மார்ச் 1 எடுத்தீங்கன்னா சூரியன் வந்து 6:17க்கு செட் ஆகுது. அதாவது சூரிய மறைவு வந்து 6:17, சந்திர மறைவு வந்து 7:40. நான் சொன்னேனா இல்லையா, ஒரு ஒரு நாளுக்குமே வந்து ஏறக்குறைய வந்து 55, 56, 57 நிமிடங்கள் அளவுக்கு நியர்லி ஒரு 1 hour அந்த வேரியேஷன்ஸ் இருக்கும் சந்திரனை பொறுத்த வரைக்கும். அப்போ வந்து பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து அந்த மறைந்த நேரத்திற்கும் மார்ச் 1ஆம் தேதி மறைந்த நேரத்துக்கும் ஏறக்குறைய வந்து நீங்கள் ஒரு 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 57 மினிட்ஸ் வந்து நீங்கள் டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அப்போ என்ன ஆகுது, சூரியன் மறைந்து 6:17க்கு சூரியன் மறையுது, மறைந்து ஏறக்குறைய 83 நிமிஷம், 7:40னா 83 நிமிஷம் இடைவெளி இருக்கு அப்படின்னு. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 1ஆம் தேதி பிறை வந்து எல்லாருக்கும் ரொம்ப ஒரு இலகுவாக தெரிஞ்சது. எல்லாருமே ஒரு சிரமப்பட்டெல்லாம் பார்க்கல, சும்மா நீங்க தலையை வானத்தை நோக்கி இப்படி தலையை எட்டி பார்த்தீங்கன்னா பிறை தெரிஞ்சது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதோட இலுமினேஷன் வந்து 2.4% இருந்தது. அந்த பிறையினுடைய அளவு பார்த்தீங்கன்னா 2.4%ங்கிறது நல்ல அளவு. அதனாலதான் வந்து மார்ச் 1ஆம் தேதி முதல் பிறை வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிரகாசமா தெரிஞ்சது. இந்த நேரம் இருந்ததுக்கான காரணமும் இதுதான். இது உங்களுக்கு ஒரு தகவல்களை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நம்ம பொதுவாக பிறை பார்க்கக்கூடிய நாள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிடும். ஒரு மாசத்துக்கு முன்னாடி இத்தனாம் தேதி தான் வந்து அடுத்த மாதத்திற்கான பிறையை பார்ப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த பிறை வெறும் கண்ணால் பார்ப்பதற்கான சூழலை அறிந்து கொள்ளணும்னா நான் சொன்ன மாதிரி சன்செட் டைம், அதே மாதிரி மூன் செட் டைம், இதனுடைய டிஃபரன்ஸை பாருங்க. இது வந்து ஒரு 35 to 45 minutes எபோ இருக்கு அப்படின்னாக்க வந்து தெரிவதற்கான வாய்ப்புள்ள ஒரு சூழல் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி வந்து இலுமினேஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் அண்ட் டேட்னு ஒரு வெப்சைட். இந்த வெப்சைட் மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நான் குறிப்பிட்ட தகவல் தான், அந்த வெப்சைட்காக நான் சொல்லலை. இந்த தகவல் தான் முக்கியம். இந்த தகவலை நீங்கள் எந்த வெப்சைட்ல இருந்து எடுத்துக்கலாம், இந்த வெப்சைட்ல தான் போய் எடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எந்த வெப்சைட்லையும் எடுத்துக்கலாம். இந்த இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே இடத்துல கொடுத்துருப்பாங்க. இந்த நைட் ஸ்கை இருக்குல்ல, இது போனீங்கன்னா இந்த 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 விவரங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து சன்செட்டுன்னா இந்த டேப்ல இருக்கும், சன்செட் டைம் இருக்கும், இங்கே மூன் செட் டைம் இருக்கும். இந்த சிமுலேஷன் வந்து இந்த டேப்ல இருக்கும். ஒரே இணையதளத்தில் இருக்கிறதுனால இந்த இந்த இணையதளத்தை எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த இணையதளத்தையும் பயன்படுத்தலாம். இப்போ நமக்கு வந்து பிறையை பார்க்கக்கூடிய அந்த சூழலை அறிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம இந்த தகவல்களை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ வந்து சன்செட் டைம், அதே மாதிரி மூன் செட் டைம், இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அதனுடைய இலுமினேஷன், இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ இது வந்து நேரம். இப்போ இதை அடிப்படையாக வைத்து பிறையை வந்து நம்ம எந்த திசையில் பார்ப்பது, பிறையினுடைய அளவு எப்படி இருக்கும், அதனுடைய வடிவம் எப்படி இருக்கும், நேரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக ரொம்ப எளிதிலே அறிந்து கொள்ளலாம்.
அது எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து இந்த சிமுலேஷன் டூலில் 30ஆம் தேதி பிறை பார்க்குறோம். இங்கே போயிடுவோம். அப்போ வந்து அந்த வானிலை அமைப்புகளை வந்து இது காட்டும். நான் திருப்பி சொல்கிறேன், வந்து கண்ணால் பிறையை பார்த்த பிறகுதான் நம்ம அதை உறுதி செய்யணும். இதெல்லாம் ஒரு வழிகாட்டுதல் தான். ஓகேவா? பிறை தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னாலும் பிறை தெரியக்கூடிய நாளில் நாம் பிறை பார்த்து கண்ணால் பார்த்து உறுதி செய்யும் பொழுதுதான் நம்ம முடிவுகள் எடுக்கணும். இதெல்லாம் அந்த பிறையை பார்ப்பதற்கான வழிகாட்டக்கூடிய ஒரு அம்சங்கள் தான். இப்போ 30ஆம் தேதி எடுத்துக்கோங்க, 6:30. நான் சொன்ன மாதிரி 30ஆம் தேதி எடுத்தீங்கன்னா 6:20க்கு வந்து சூரியன் மறையுது. 6:35லேருந்து பிறை பார்க்க நீங்கள் ஆரம்பிக்கலாம். 6:35 ஓரளவுக்கு இருள் பரவி இருக்கு. சந்திரன் வந்து அடிவானத்துக்கு சற்று உயரத்தில் இருக்கு. ஸோ இதுலேருந்து நீங்கள் பிறை பார்க்க ஆரம்பிக்கலாம். 6:35லேருந்து பிறை பார்க்க ஆரம்பிக்கலாம். 6:40க்குலாம் ஓரளவுக்கு அந்த இருள் பரவிட்டே பாருங்க. இருள் பரவுது, வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இதெல்லாமே தெரிய ஆரம்பிக்குது பாருங்க. ஏறக்குறைய 6:48க்கு 6:48 6:45 வாக்கில் எல்லாமே தெரிய ஆரம்பிச்சிடும். வரக்கூடிய ஷவால் மாத பிறை இன்ஷா அல்லாஹ் 6:40லேருந்து 7:05 வரையும் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா மூன் செட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30ஆம் தேதி வந்து 7:19, ஒரு 7:05 வரையும் நம்மளால நம்ம பார்க்கலாம், பார்க்க முயற்சி செய்யலாம் வெறுங்கண்ணால பார்க்கறதுனா. அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பாருங்க, 9:05 9 அதெல்லாம் வந்து அடிவானத்தை அடைஞ்சிருக்கும். ஸோ அடிவானத்தை அடையுது அப்படின்னா அது வந்து நம்மளால் வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. எந்த திசையில பார்க்கிறது அப்படின்னா இந்த சிமுலேஷனை எடுத்துக்கங்க. டபிள்யூனா வெஸ்ட், மேற்கு பக்கம். மேற்கு பக்கத்துல இப்போ எனக்கு நான் மேற்கு பக்கத்தை பார்க்குறேன், அதனால எனக்கு வந்து வலதுபுறமாக ரைட் சைடு. இப்போ நான் வந்து இந்த ஸ்க்ரீனை என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்கும்பொழுது மேற்கு பக்கத்திலிருந்து என்னுடைய வலது கை எனக்கு ரைட் சைடில், அப்போ மேற்கு பக்கத்திலிருந்து சற்று வலதுபுறமாக அடிவானத்துக்கு மேலே அப்படிங்கிற அந்த திசையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து என்ன அப்படின்னா பிறையினுடைய வடிவம் பாருங்க. பிறையினுடைய வடிவம் எப்படி இருக்கும்னா பொதுவா இதுவுமே பிறை தான். இது வந்து வலது பக்கமாக வளைஞ்சிருக்கு. இது பாருங்க, இது வந்து இடது பக்கமாக வளைஞ்சிருக்கு. இப்படி பிறை வந்து ஒரு ஒரு பக்கமாக வளைஞ்சிருக்கா இல்லையா? இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இந்த சூரியன் இருக்குல்ல, இந்த சூரியனுடைய ஒளி தான் சந்திரன்ல படுது. அப்ப இந்த சூரியனுக்கு அது இடப்பக்கம் இருக்கா வலப்பக்கமா இருக்கா அப்படிங்கிறத வச்சுதான் வந்து அந்த பிறையினுடைய வடிவம் தீர்மானிக்க முடியும். இப்ப சூரியன் பாத்தீங்கன்னா இந்த சந்திரன் இருக்குல்ல, அதுக்கு வந்து இப்ப நம்முடைய பார்வைக்கு இடப்பக்கமாக இருக்கு. இங்க வந்து சந்திரன் இருக்கு அப்படின்னா சூரியன் வந்து அதுக்கு இடப்பக்கமாக இருக்கு. இப்ப நிச்சயமா இந்த வெளிச்சம் தான் இங்க போடும். இங்க படுறதுனால பிறை எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த வரக்கூடிய ஷவால் மாத பிறை வந்து இந்த மாதிரிதான் இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு சந்திரன், இந்த பக்கம் இருக்கக்கூடிய சூரியனுடைய வெளிச்சம் இங்க படுறதுனால பிறை வந்து இப்படிதான் இருக்கும். இப்படி இருக்காது, இந்த மாதிரி இருக்காது, இந்த மாதிரி இருக்கும்.
ஸோ இதுதான் நம்ம நேரத்தை பார்த்துட்டோம், அதே மாதிரி வந்து திசையை பார்த்துட்டோம், பிறையினுடைய வடிவத்தை பார்த்துட்டோம் எப்படி இருக்கும் அப்படின்னு. இது எல்லாமே கோள்களுடைய சுழற்சியை மையப்படுத்தி நம்ம சொல்றது தான். இதை தாண்டி வளிமண்டலம்னு ஒன்று இருக்கு. அப்போ வளிமண்டலத்தினுடைய அந்த ஒரு வளிமண்டல அடர்த்தி, மேகம், இதன் மூலியமாகவும் பிறை மறைக்கப்பட வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி மறைக்கப்பட்டால் நம்ம வந்து ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி மாதத்தை 30ஆக பூர்த்தி செய்துவிட்டு அடுத்த நாள் வந்து இன்ஷா அல்லாஹ் துவங்கி விடுவோம். இந்த தகவல்களோடு விவரங்களோடு பிறையை பார்த்தால் சரியான முறையில் பிறை பார்க்க வசதியாக இருக்கும் இன்ஷா அல்லாஹ்.